மதுரையினாலே மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். அடுத்தது அழகர் கோயில். அதே மாதிரி அழகர் கோயில் போகிற பாதையில் பார்த்திங்கன்னா யானை மலைன்னு ஒன்று இருக்குது. சமணர்கள் வாழ்ந்த மலை இது. இங்கே வந்து யோக நரசிம்மமூர்த்தி அப்படின்றவருக்கு வந்து கோயில் இருக்குது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு புண்ணிய இடம். கோயிலோட நுழைவாயில் இங்கேருந்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம்தான். காரில் வர்றவங்களுக்கோ பைக்கில் வர்றவங்களுக்கோ நடந்து போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கோயிலை போய் ரீச் ஆகிடலாம். நரசிங்கம் பெருமாள் கோயிலுக்கு வர்றவங்க இதை வந்து அவசியம் பாருங்கள். சமணர்கள் வாழ்ந்த இடம். கொஞ்சம் தூரம் தான் மாடியை படி ஏறி போகிற மாதிரி இருக்கும். சின்ன மலைப்பாதை தான். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் மா மேலே ஏறி போயிடலாம். அவங்க படுத்த இடம், தியானம் பண்ண இடம் எல்லாம் இருக்குது. இப்போ அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒத்தக்கடையில் யோக நரசிம்ம பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயில் இதுதான். ஆனைமலை அடிவாரத்தில் இந்த கோயில் வச்சுருக்காங்க, கட்டியிருக்காங்க. பண கஷ்டம் இருக்கிறவங்க பண கஷ்டம் இருக்கிறவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் அவங்க பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகுன்றது இங்கே நம்பிக்கை. நடைமுறையில் அது சரியாக தான் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா மதுரைக்கு வரப்ப இந்த கோயிலுக்கு வந்து ஒரு வேண்டுதலோ தரிசனமோ பண்ணிட்டு போங்க. கோயில்னு சொல்லுவாங்க. மதுரையில் வந்து கள்ளழகர் அழகர் கோயிலேருந்து வந்து வைகை ஆற்றில் வந்து இறங்குறப்ப எதிர் சேவைன்ற மொத மொதல் நாள் ஒரு நிகழ்ச்சி இங்கே நடக்கும். அந்த எதிர் சேவை நிகழ்ச்சியில் வந்து பெருமாள் வந்து கள்ளழகர்ன்றவர் வந்து நைட்டு இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுவார். மறுநாள் காலையில் இந்த கோயிலேருந்து தான் கிளம்பி வைகை ஆற்றுல போய் இறங்குவார். அதனால் முக்கியமான இது ஒரு ஸ்தலம் மதுரையை பொறுத்த வரைக்கும். மதுரைக்கு வரப்போ இதை அவசியம் பாருங்கள்.